மோடி அரசுக்காக ஓட்சோரியில் ஈடுபட்ட மிகப்பெரிய நெட்வொர்க்கை பிடித்திருக்கிறது கர்நாடகாவினுடைய SIT. ஒரு டேட்டா சென்டர் அமைச்சு மிகப்பெரிய அளவுக்கு ஆட்களை வேலைக்கு போட்டு ஒவ்வொரு ஓட்டை நீக்குவதற்கு எண்பது ரூபாய் என்கிற மேனிக்கு விலை பேசி லட்சங்களை வாரி இறைத்திருக்கிறது பாஜக என்பது இன்றைக்கு பகிரங்கமாக அம்பலப்பட்டிருக்கிறது. என்ன சொல்கிறது கர்நாடகாவினுடைய SIT? மேற்கொண்டு விசாரணை வலயத்திற்குள் வருமா தேர்தல் ஆணையம்? இதுல சம்பந்தப்பட்ட ஒருவர் துபாய்க்கு தப்பி ஓடி இருக்கிறார் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. அவரை ஏன் தப்ப விட்டது பாரதிய ஜனதா கட்சி? மிகப்பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியலைஸ்டாகவே டேட்டா சென்டர்ஸை நடத்தி வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்களா? இதுல இப்போது பீகாரில் நீக்கப்பட்ட லட்சக்கணக்கான வாக்காளர்களும் சேருவார்களா? இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. பாஜகவை துரத்தும் ஓட்டு திருட்டு புகார்கள், ராகுல் காந்தியினுடைய அந்த கருத்துக்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், என்ன நடக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட ஓட் திருட்டு ஆதாரங்கள், அதற்கு இப்போ வலுவான ஆதாரங்களை மறுபடியும் வெளியிட்டிருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. எப்படி பார்க்குறது?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். ஏன்னா பாஜக அவங்க ஜெயிச்சது அப்படிங்கிறது வெறுமனே மக்கள் செல்வாக்காங்கிற கேள்வியை பலரும் எழுப்பினாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் வலுவா இல்லாதனால ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு பக்கம் போனாலும், நீங்கள் இவிஎம்ங்கிறது ஒரு தனி விவாதம், அது தனியாக வச்சிருவோம் அந்த சப்ஜெக்டை. ஓட்டு லிஸ்ட் இருக்கு இல்லையா, இதை கை வச்சே உங்களால் பல வேலைகளை செய்ய முடியுங்கிறத தொடர்ந்து பலரும் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு விஷயம்தான் வாக்காளர்களை கண்டமேனிக்கு சேர்க்கறது, இல்லாமலே சேர்த்ததுக்கு ஓட்டு போடுறது, இருக்கிறவங்க தகுதியுடையவர்கள் நீக்கிறது இப்படின்னு பல உதாரணங்களை ராகுல் காந்தி அடுத்தடுத்து செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டார். அதில் மகாதேவ்புராங்கிற கான்ஸ்டுவன்சி எப்படி சேர்த்தாங்க ஒரு லட்சம் ஓட்டுங்கிறத அவர் விளக்கினார். இப்போ நீக்கப்பட்டதுன்னு ஒரு ஆறாயிரம் வாக்குகள் போட்டார் இல்லையா, இதில் தான் கர்நாடகாவினுடைய SIT விசாரணையை நடத்தி பல அதிர்ச்சிக்குரிய ஆவணங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதை பொது வெளியிலையும் ஊடக செய்திகளுக்கும் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இந்த செய்தியை வெளியாக இருக்கு, rupees eighty paid for every fraud voter deletion application in Aland seat finds Karnataka எஸ்ஐடிங்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத ட்ராக் பண்றாங்க. அது இப்போ ஒவ்வொரு ஃபா ஃபைலுக்கும் தனித்தனியாக அதனுடைய அப்ளிகேஷன் அது சார்ந்து ஐபி அட்ரஸ்ங்கிறது ஃபைல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஆறாயிரம் ஓட்டுகளை நீக்கிறதுக்கு ஆன்லைன்லேயே போட்டு நீக்கிறாங்க, அதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படின்னா தேர்தல் ஆணையம் நினச்சா அவங்க கிட்ட இருக்க டேட்டா உடனடியாக ஒரே இதில் எடுத்து கொடுத்துர்லாம். அவங்க கொடுக்கல. இப்போ அதை தாண்டி வேற வழியில தான் சுற்றிக்கிட்டு வரணும் விசாரணைக்கு. நீங்கள் SIT கிட்ட வெளிப்படையாக நாங்கள் வரலங்கிறதே உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் வெளிப்படுத்துறீங்களா, எதுக்கு பயப்படுறீங்கிற கேள்வி நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் அந்த ஆறாயிரம் பேருக்கான நீக்கம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தொகுதியில் தோற்றவர் யார் அப்படின்ட்டு பார்த்துட்டு அந்த பாஜகவினுடைய வேட்பாளர் அவருடைய வீட்டுக்கு ரைடு பண்ணுறாங்க. அங்கே சில விஷயங்கள் கிடைக்குது. இதை தொடர்ந்து ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த குற்றச்சாட்டுகள் வருகிறது, தேர்தலுக்கு முன்பாகவே நீக்க முயற்சி பண்ணாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பாஜக ஆட்சி இருக்கிறது, அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடக்குது, அப்புறம் தான் SIT போட்டு ஃபுல்லாக நடக்குதுன்னு வைங்களேன். அப்போ அங்கே கிடைச்ச சில ஆவணங்களை வச்சு வேற சில ரைடு பண்ணும்போது தான் இரண்டு பேர் வந்து சிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருனுடைய ஆட்களை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பி ஆர் பாட்டீலுங்கிறவர் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோற்கிறார். அதில் ஜெயிச்சவர் பி ஆர் பாட்டீல் காங்கிரஸ் தான். பட் அந்த தோத்த பிஜேபிக்காரர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் கட்டேடார் அப்படிங்கிறவர். இவரை பிடிச்சிட்டு போகும்போது தான் ஆட்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ப்ரைவேட்டாக அதுக்கு ஏஜென்சி மாதிரியே பிடிச்சிருக்கிறாங்கங்கிற விஷயம் வெளியில் வருது. அவர்கிட்ட இருந்து கிடைத்த சில ஆவணங்களின் அடிப்படையில் வேற ஆட்களை சர்ச் பண்ணும்போது தான் இது திட்டமிட்டு ஒரு நெட்வொர்க்குள்ளே வருதுன்னு தெரியுது. இரண்டு பேரை பிடிக்கிறாங்க. முகமது அஷாஃப் அஷ்ஃபக் அப்படிங்கிற ஒருத்தவரும் அவருடைய பார்ட்னராக இருக்கக்கூடிய இன்னொருவர். இவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல பிடிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது போக ஒரு லேப்டாப்பும் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
அந்த லேப்டாப்பில் இருந்து தான் இதுக்கான ஏற்பாடுகள் முயற்சிகள் செய்யப்பட்டது. இல்லை மற்ற அது தொடர்பான டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுலேருந்து கிடைக்கிது. அந்த லேப்டாப்பும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த லேப்டாப்பை வழங்கினவர் வந்து நான் எல்லா இதுக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவேன்னு சொல்லிட்டு அவர் தானா?
முகமது அஷ்ஃபக்கும் முகமது அக்ரம் அப்படிங்கிற ரெண்டு பேர்.
ம்
இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இது இல்லாமல் இன்னும் மூன்று பேரோட ஒரு நெட்வொர்க்கிங்காக வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம கால் சென்டர்கள்னு எடுத்து போட்டுட்டு லோன் வேணுமான்னு கால் பண்ணுவாங்க, வெவ்வேறு இதுக்கு கால் பண்ணுவாங்க, சீட்டிங் கால்ஸு இதெல்லாம் கால் சென்டராக போடுறாங்களே, அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு டேட்டா சென்டரை முதல்ல நிர்மாணிக்கிறாங்க. டேட்டா சென்டரை நிர்மாணிச்சுட்டு அதில் வேலைக்கு ஆட்களை பணியமர்த்துறாங்க. பணியமர்த்தினா உங்களுக்கு இதுதான் இந்தந்த ப்ராசஸ் தான் அப்படின்னுட்டு எடுத்துக்கிட்டு இப்போ ஓ ஆன்லைனில் தேர்தல் ஆணையத்துடைய போர்ட்டலுக்கு போகணும், யார் பேரை நீக்கிறோம் என்ன ஏதுங்கிறத போட்டுட்டு மொபைல் நம்பர் இதெல்லாம் நீங்கள் எப்படி இந்த ப்ராசஸில் செய்யணும்னு உங்களுக்கு பயிற்சி கொடுத்து ஒரு ஓட்டை நீக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எண்பது ரூபான்னு அவங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கு பேமெண்ட்டுன்னு பேமெண்ட் பேசியிருக்கிறாங்க.
இல்லை, இது வந்து இப்போ அந்த கால் சென்டர் மாதிரியான உள்ள இடத்துல நடக்கிறது. அதுக்கு முன்னால நிறைய ப்ராசஸ் நடந்திருக்குமே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாக்காளருடைய எண்ணுலேருந்து இவர்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வரணும். அப்போ அந்த செல்ஃபோனை வந்து முதல்ல ஹேக் பண்ணணும். ஹேக் பண்ணி அதன் வழியாக ஒரு நெட்வொர்க்கை வந்து இதில் வந்து உருவாக்கணும். இப்படி பலதரப்பட்ட அடுக்கடுக்கான வேலைகள் வந்து இதில் இருக்கு.
அது வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த எண்பதுங்கிறது வெறுமனே அப்ளிகேஷனை ஃபைல் பண்ணுறவங்களுக்கான செலவு தான் அது.
ம்
அது கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம், நாலே முக்கால் லட்சம், அஞ்சு லட்சம் வரைக்கும் போயிருக்கு. அந்த ஒரு ஆறாயிரத்துக்கு மட்டும் எஸ்டிமேட் வச்சா இவங்க இந்த மாதிரி எத்தனை தொகுதிகளுக்கு பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா முழுக்க எவ்வளவு இடங்களுக்கு பண்ணப்பட்டது, இது அடுத்த கேள்வியாக நமக்கு வரும்.
ம்
இது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். நீங்கள் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் இவங்களே தவிர இண்டிவிஜுவல்ஸில் முதல்ல எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அந்த இது முதல் ப்ராசஸ் இருக்குது.
ஆமா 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 தனித்தனி. ம்
அப்போ voter I D, voter booth list இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இதுக்கு நமக்கு பாஜகவோடு இவர் தொடர்புனால காங்கிரஸ் வாக்காளர்கள் யார் அறியலாம், எப்படி இது பண்ணலாங்கிறத ஃபில்டர் பண்ணணும். இதுக்கு ஆப்வியஸாக கிரவுண்டில் இருக்கிற ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்னாலேயோ மற்றவங்களாலேயோ தான் இம்ப இன்புட்ஸ் கொடுக்க முடியும். அதில் எத்தனை நிற்க போகிறோம், எவ்வளோ ரேண்டமாக நிற்க போகிறோம், இல்லை டார்கெட்டடாக ஒரு ஏரியாவே கம்ப்ளீட்டாக நிற்க போகிறோமாங்கிற முடிவை வேறு ஆட்கள் எடுக்கணும். இதற்கு பிறகு இவங்களுடைய ஓட்டர் ஐடி, அது ஆப்வியஸாக அவங்ககிட்ட ஓட்டர் லிஸ்ட் இருக்கும், மாதிரி வாக்காளர் பட்டியலில் இல்லை அந்த டிராஃப்ட் விடும்போது அதுலேருந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு இதுக்கு கன்சர்ன்டான மொபைல் நம்பர் என்னங்கிற டேட்டாவை அவங்க எடுக்கணும். பிறகு அந்த மொபைல் நம்பர்ஸை எப்படி இவங்க இவங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர போகிறாங்க. இதில் என்னென்னா ஏறத்தாழ ஒரு எழுபத்தஞ்சு மொபைல் நம்பர்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த மொபைல் நம்பரை ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னா எய்தர் ஹேக்கிங்கில் போதா, இதில் ஆக்சுவலாக ப்ராசஸ் என்ன சொல்கிறாங்கன்னா வேறு ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்னு நீங்கள் போடுற மாதிரியான ஒரு லூப் ஹோல் இருந்தது, அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஆறாயிரம் அப்ளிகேஷனை ஏறத்தாழ ஒரு எழுபத்தஞ்சு மொபைல் நம்பர்ல இருந்தால் பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் சைட்லேயே கோளாறு இருக்குங்கிறது வருது. எனக்கு நான் என் ஓட்டருக்கு நான் ஒன்று நான் நீக்கணும், இல்லை நான் கன்சர்ன்டாக கொடுக்கக்கூடியவர்கள் எனக்கு பதிலாக பவர் ஆஃப் அட்டார்னி இவர் பண்ணுவார், என் பையன் என் சொந்தக்காரங்க இப்படி யாராச்சும் நான் கொடுத்தேன்னா அவங்க நீக்கலாம், என்ன ரிலேஷனில் நீக்க முடியுங்கிற கேள்வி வருது இல்லையா?
ஆமா.
அப்படி இல்லாமல் யார் வேணாலும் அது எந்த மாநிலத்திலிருந்து வேணாலும் போட்டுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ அதை எப்படி தேர்தல் ஆணையம் வேணாலும் அலோ பண்ணுச்சுங்கிறது வரும். இது இப்படியான விஷயங்களுக்குள்ளே போகுது. ரெண்டாயிரத்தி இருபது மேலே இதில் இது பண்ணும்போது தான் அப்ரூவர் ஆகக்கூடிய இடத்துக்கு நகர்கிறாங்க. அதில் ஒருத்தர் அதை போட்டவர். இதில் இந்த விசாரணை முடிஞ்ச கேப்லேயே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, துபாய் தப்பி ஓடி விடுகிறார். அவர் இப்போ வரைக்கும் திரும்ப ரிட்டர்ன் வந்ததாக தகவல்கள் இல்லை. மாட்டிக்கிட்டோம், சில விஷயங்களை சொல்கிறோம், நாங்கள் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகும் கூட அவங்க அங்கிருந்து அவர் எஸ்கேப் ஆயிடுறாருங்கிற விஷயங்கள் வருகிறது. அப்போ ஒரு சிஐடி சைபர் கிரைம் யூனிட்டு எஸ்ஐடிக்கு முன்னாடி அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவங்க எடுக்கும்போது தான் இந்த கைது கைதுங்கிறது விசாரணை வேலைங்கிற லெவலுக்கு போகுது. ஏன்னா கைது பண்ணோம்னா இப்போதைக்கு இதை கம்ப்ளீட்டாக கொண்டு வரணுங்கிறது இருக்குது. அப்படி வேலைக்கு வர்றவங்களுக்கு நீ ஒரு ஒரு அப்ளிகேஷனுக்கு எண்பதுங்கிறது தான் அவங்க பதிவு பண்ணுது.
ம்.
இதில் தான் ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, இதை நீங்கள் பல நேரங்களில் டேட்டா சென்டரில் போட்டு அங்கேயே வந்து ரெகுலராக செய்யணுங்கிறது கூட கிடையாது. அந்த எந்த மொபைலோ இல்லை லேப்டாப்போ இது கையில் இருந்ததுன்னா கூட பண்ணலாம். விடிய காலைல நாலரைக்கு இது பண்ணுது, இந்த ஹே இதெல்லாம் அதுக்குள்ளே தான் வருது.
ஆமா.
ஸோ அதை கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே ரெண்டு அப்ளிகேஷனை ஃபைல் பண்ணுது. இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது. ஸோ எஸ்ஐடியினுடைய ரைட்ஸ் கடந்த அக்டோபர் பதினேழு அவங்க நடத்தி தான் அந்த பிஜேபியினுடைய தலைவர் கட்டேடார் அவருக்கான வீட்டுக்கு ரைடு போது அவருடைய மகன்கள் ஹர்ஷானந்தா, அதே போல் சந்தோஷ், இவங்க ரெண்டு பேர் அவங்களுடைய சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஆடிட்டர் மல்லிகார்ஜுன் மகன் டாகோல் அப்படிங்கிறவர், இவங்களுக்கெல்லாம் ரைடு விட்டு தான் லேப்டாப்ஸு மொபைல் ஃபோன்ஸு என்னென்ன மாதிரி அந்த பணம் கொடுக்கப்பட்டது, அது எந்த வகையில் பேமெண்ட்டு கொடுத்துருக்காங்க, அந்த பேமெண்ட்டை எப்படி ப்ராசஸ் ஆச்சு, எதுவும் லீகலாக போதா இல்லீகலாக போதா, இந்த நெட்வொர்க்கிங் எல்லாம் பிடிக்கிறத நோக்கி தான் எஸ்ஐடி இப்போ போயிருக்கு. ஸோ இந்த எழுபத்தஞ்சு மொபைல் நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது பல பேர் பேரில் வாங்கப்பட்டிருக்கு.
ஆ.
உதாரணத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பண்ணை, பவுல்ட்ரி ஃபார்ம்ங்கிறாங்க, வாத்தோ இல்லை கோழியோ இந்த மாதிரியான ஒரு பண்ணை ஊழியரில் தொடங்கி போலீஸ்காரர் ஒருவருடைய சொந்தக்காரர் வரைக்கும் பலருடைய ஆவணங்களை பயன்படுத்தி வாங்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் எப்படி சம்மந்தப்பட்டாங்க, அவங்களுடைய அந்த ப்ரூஃப் இருக்கு இல்லையா, சிம் கார்டு வாங்குறதுக்கான ப்ரூஃப்ஸு, இதுவே அவங்களுக்கு தெரியாமல் சீட்டிங் செய்யப்பட்டு அவங்களுடைய ஆவணங்களை மட்டும் எடுத்து கொடுத்து வாங்கியிருக்கிறாங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் சிம் வாங்கணும்னா இங்கே நம்ம ஊர்லலாம் நீங்கள் போனீங்கன்னா போய் நீங்கள் பெருவிரல் ரேகை வரைக்கும் வச்சு வாங்கி கொடுத்தா தான் வாங்க முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது, இவ்வளவு குளறுபடிகள் இருக்குல்ல. அங்கே இப்போ வடக்கில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு ஃபோன் கால் போடுறவங்க இல்லை இந்த மாதிரி பண்ணுற சீட்டிங்க்கு மட்டும் எப்படி முதல்ல மொ சிம்மு போகுது? அப்போ சிம் நெட்வொர்க்கிங் ஏஜென்சிஸ் எப்படி இதை அலோவ் பண்ணுறாங்க? இல்லை மொத்தமாக ப்ரொக்யூர் பண்ணுற இடத்துல பாஜக ஆட்கள் உள்ளே போய் வாங்கி தராங்களா? இப்படி பல கேள்விகள் எழுது. அப்போ SIT இன்னும் பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் போது இப்போ தேர்தல் ஆணையம் இதில் ஒரு பார்ட்டியாக உள்ள வந்து விசாரணைக்கு உட்படாத வரை இது இப்படியே தான் நிற்குங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் யாரோ ஒருத்தர் எப்படியோ உள்ளே போகலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. என் ஓட்டை என் சம்மந்தப்பட்டவங்க, என் சொந்தக்காரங்க, என்னுடைய பிளட் ரிலேட்டிவ்ஸ் அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாமல் இன்னொருத்தர் நீக்கிறத முதல்ல இவ்வளோ ஆண்டுகள் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்க? ஒன்று அலோவ் பண்ணியிருந்தா அப்போ இவ்வளோ ஆண்டு நீக்கப்பட்டதில் எத்தனை இப்படி நீக்கப்பட்டதுங்கிறத நீங்கள் விசாரணைக்கு நீங்களே எல்லாம் உட்படுத்தி இருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களாக போய் தான் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அப்போ நாங்கள் எங்ககிட்ட எதுவும் இல்லை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்க ரைட்டு, விசாரணைக்கு அமைக்க குழு போட்டாச்சு, முதல்ல சிஐடி சைபர் கிரைம் வந்தாங்க, SIT வந்தாங்க, நீங்கள் கேட்குற ஆவணங்களை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் இப்போ வரைக்கும் பதில் சொல்லியேங்கிற கேள்வி வருது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத்தனைக்கும் அந்த பாஜகவர் அவர் வந்து நான்கு முறை எம்எல்ஏ ஆலந்து தொகுதியிலே இப்போ தோல்வியடைந்திருக்கக்கூடிய கட்டேடார் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, அவர் பர்சனல் கெயினுக்காக அவர் தான் அதை பண்ணிட்டாரு, காங்கிரஸ்காரர் இப்போ ஜெயிச்சிருக்கிறவர் தான் பண்ணிட்டாரு, ராகுல் காந்திக்கு எலிவேஷன் கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு பாயிண்ட் எடுத்தாருன்னு அவர் கொடுத்துட்டாருன்னு இவர் தரப்பு சொல்லுகிறது. ஆனால் இதை இப்போ SIT ஃபைண்டிங்ஸோடு இருக்கே தவிர இதை ஃபர்தராக ப்ரூவ் பண்ணணும்னா இப்போ இதை வந்து நீங்கள் என்ன கேஸாக ஃபைல் பண்ண போகிறீங்க, கோர்ட்டுக்கு எப்படி கொண்டு போக போகிறீங்கிறதெல்லாம் வேற கேள்வி. முழுமையாக தேர்தல் ஆணையம் ஒத்துழைக்காத வரை இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகாத நிலைக்கு தான் இப்போ வந்து நின்றது.
இல்லை, இதுல முக்கியமான ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஆலந்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய ஆ இப்போ ஆலந்து தொகுதியில இந்த முறைகேடுகளை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க.
ஆலந்து தொகுதி, ஆலந்தூர் தமிழ்நாட்டில் இருக்கு.
இது மாதிரி எந்தெந்த தொகுதிகள்ல எல்லாம் நடந்திருக்கு, இந்தியா முழு முழுவதும் இந்த செயல் திட்டம் வந்து இந்த கால் சென்டர் மாதிரி அமைச்சு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கொடுத்து இப்படி வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. என்னன்னா, இங்க வந்து எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ SIT ஃபார்ம் பண்ணி இந்த வேலைகளை வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்து இதை எப்படி நடைமுறைப்படுத்த முடியுங்கிற கேள்வி ஒன்று.
இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் திரும்ப வருவாரா, அதை வாபஸ் வாங்குவாரா, என்ன நடக்கும்?
ஆமாம் ஆமாம் தெரியல. இப்போ நாடு முழுவதும் இந்த சிஸ்டம் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் இதை எப்படி வெளிக்கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு சிக்கலும் கேள்வியும் இதுக்குள்ளால இருக்கு. ஒரு இந்தியா வந்து எந்த பாதைக்கு பயணிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, இதில் ரொம்ப கவனமாக ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுங்கிறது இது ஒரு சாம்பிள் தான் அவர் அப்பயே சொன்னார்.
ம்.
மகதேவபுரா சொல்லும் போதுமே இதில் கிட்டத்தட்ட ஏழு அடி உயரத்துக்கு அவங்க ஆவணங்கள் கொடுத்துருக்குறாங்க. அது மூணு ரோல் இருக்குது. ஏறத்தாழ பதினெட்டுலேருந்து இருபத்தோரு அடிக்கு உயரத்துக்கான டாக்குமெண்ட்ஸை நாங்கள் மேனுவலாக உட்காந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சுங்கிறது ஒன்று. இந்த ரெண்டுத்துக்கும் டைம் எடுத்துட்டு அவர் சொன்னது இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி அப்படிங்கிறதுக்கு ஆலந்து தொகுதி, மகாராஷ்டிராவில் ரஜோர் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்குது. அங்கே வந்து சேர்த்து இதே போல் ஆன்லைன்லேயே உறுப்பினரை உள்ளே சேர்த்து சேர்த்து அதன் மூலமாக அங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் எவிடென்ஷியலாக உள்ளே வைக்கிறாரு. இப்போ அப்போ அதாவது எல்லாமே பெர்முடேஷன் காம்பினேஷன் தான். உங்களால் எதிர்கட்சியினுடைய வாக்குகளை நீக்கி மட்டும் ஜெயிக்க முடியும், உங்களுடைய வாக்குகளை வரக்கூடியவர்களை சேர்த்து மட்டும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அவங்கள்ட்ட நீக்கி உங்கள்ட்ட சேர்த்து எந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் வேணாலும் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று, உங்கள் கூட தேர்தல் ஆணையம் ஒத்துழைக்கிற இடத்தில் இருந்தால் இது எல்லாவற்றையும் பண்ண முடியுங்கிறது தான் இப்போ வெளிப்படையாக மாறி இருக்கு. அதனால தான் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, மாநில தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தல்களில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இப்போ இதில் என்னன்னா, நீங்கள் ஆல் சட் அண்ட் டன் நடந்து முடிஞ்சு மூன்றாவது முறையாக இவர்கள் பொறுப்பேற்றுட்டாங்கன்னா இந்த அஞ்சாண்டு டென்யூர் முடிகிற வரைக்கும் இது எதுவும் சட்ட ரீதியாக முன்னேறுவதற்கு வழி இல்லை. இப்போ இவங்க இந்த SIT இதுக்கப்புறம் இதை என்ன பண்ண முடியாது, அதிகபட்சம் ஹைகோர்ட்டுக்கு அவங்க தரப்பில் இல்லை அரசு தரப்பில் போய் எவிடன்சஸை கொடுக்கலன்னு போடுவாங்க. இப்போ இமீடியட்டாக அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் இருக்குது, பீகார் இருக்குது, அதை முடிச்சு அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் இருக்குது, நாங்கள் அதில் பிஸியாக இருக்கோம், எங்களால் முடியாதுன்னு அவங்க சொல்லக்கூடிய நிலைக்கு போகும். இது போக I think கர்நாடகாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் நேரத்துலேயே பல சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் அதை ஏன் நீங்கள் பண்ணலைங்கிற மாதிரி கர்நாடகாவில் மகாராஷ்டிராவில் அவங்க ஜெயிச்சு முதல் முறை பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அடி வாங்கி எலெக்ஷனை தள்ளி வச்சுட்டு எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை அது இதுன்னு காசை வாரி இறைச்சி அதுக்கு பிறகு ஜெயிச்சுட்டு ஆட்சிக்கு வந்து அங்கே அவங்களால லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்த முடியல. நடத்தினா நம்ம தோத்துட்டோம்னா இமேஜ் மொத்தமாக காலியாயிரும், ஆளுங்கட்சியாக வந்து பிஜேபி நடத்தாமல் போயிட்டு இருக்குங்கிறதெல்லாம் பார்க்க முடிகிறது. கர்நாடகாலையும் I think இந்த எல்லை வரையறை, இவங்க வார்டு வரையறையில் ஏதோ சிக்கல் இருக்கிறதா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ வருஷம் பூரா ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு எலெக்ஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை காரணம் காட்டி நாங்கள் இப்போ இதுக்கு ஒத்துழைக்க முடியாது, எங்களுக்கு ஒர்க் இருக்குன்னு இவங்க சொல்லிட்டு நழுவி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றங்கள் இதை சீரியஸாக எடுக்கிறாங்களாங்கிற கேள்வியும் அதனோட கூடி வருது. அப்போ இந்த ஆவணங்களை நீங்கள் எப்படி நம்ப தகுந்த வகை வகையில் டாக்குமெண்ட் பண்ண போறீங்க, நம்ப தகுந்த வழியில் டாக்குமெண்ட் பண்ணப்பட்டதை பொதுமக்களுக்கு எப்படி கொண்டு போக போறீங்கிற கேள்வி உங்களுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எல்லோருக்குமானதாக இருக்கிறது.
இப்போ இந்த ஓட்சோரி ஆதாரங்களை ராகுல் காந்தி அவர்கள் வெளியிடுறாரு. ஆனா களத்துல மக்கள் மத்தியில இது பெரிய ஒரு கொந்தளிப்பாக மாறி இருக்கிறா, இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறா? இதற்கான வேலைகளை வந்து காங்கிரஸ் உட்பட்ட எதிர்கட்சிகள் செய்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல.
ராகுல் காந்தி ஆதாரங்களை வெளியிட்டார். நமக்கு வேற வேலை கிடையாது, நம்ம ஊடகவியலாளர்கள் செய்தியாளர் சந்திப்பை பார்க்குறோம், எவிடன்சஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு தேடுறோம், பிடிச்சி கிராஸ் செக் பண்ணுறோம். சாமானிய மக்கள் எல்லாரும் உட்காந்து இவர் கொடுக்குற ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு தேவையில்லாதது. அவங்க அன்றாடம் பிழைப்புக்காக அன்னன்னைய கூலிக்காக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சாமானியர்கள். அவங்கக்கிட்ட உரையாடலை கட்சியினர் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கிளை கழக பகுதியில் இருக்கக்கூடியவர்களால் தான் செய்ய முடியும். அப்போ இதை யார் எடுத்துட்டு போயிருக்கணுங்கிறது இருக்கு. ஊடகங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சார்பாக கிடையாது. வெளிப்படையாக பாஜக அரசினுடைய நரேட்டிவ்ஸ் தான் கையில் எடுத்துட்டு போகிறாங்க. டெல்லியில் மிகப்பெரிய அளவுக்கு காற்று மாசுன்னு போட்ட நியூஸை மத்திய அரசினுடைய ஊடகமே போட்டுருச்சு. டெல்லியில் அவங்க டெல்லி சிஎம்ஏ பிஜேபிக்காரங்க தாங்கிறதுனால போட்ட நியூஸை டெலீட் பண்ணுற அளவுக்கு தான் நீங்கள் செய்தி ஊடகங்கள் இருக்கிறது. நீங்கள் அதில் என்ன பேசிட முடியுங்கிற விஷயம் இருக்குது. அப்போ இப்படியான சூழலில் நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட போகிறதான் ஒரே வழின்னும் போது மக்கள் இதுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு இது விஷயம் வருது அப்படின்னா என்ன பண்ணலாங்கிற கேள்வி எழுந்து வரும். அப்போ நீங்கள் ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போகலன்னு உங்களை தான் நீங்கள் கேட்டுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஊடகங்களில் வரல அப்படின்னா நீங்கள் அதுக்காக வேலையே செய்யாமல் இருந்துட போகிறீங்களா? இல்லை இப்போ செய்யறது போதுமான அளவுக்கு இல்லைன்னா இன்னும் அதை துரிதப்படுத்துகிற வேலையை எதிர்கட்சிகள் தான் அந்த பொறுப்பை கையில் எடுத்திருக்க முடியுங்கிற கேள்வி வரும். அப்போ அந்த இடத்துல தவற விடுறத எதிர்கட்சிகள் தான் இன்னும் அவங்களுடைய வியூகம் என்னவாக இருக்க போகிறது, இல்லை அவங்களுடைய ஒர்க் பேட்டர்ன் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத அவங்க தானே முடிவு செய்யணும். அதை அடுத்தவங்க முடிவு பண்ண முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை செட் ஆகலைன்னா எப்படி மாற்றி அமைக்கிறதுங்கிற குறித்து கோரஸ் கரெக்ஷன் வரணும். நீங்கள் இத்தனை ஆண்டுகள் உங்களால் எலெக்ஷன்ஸில் திரும்ப திரும்ப பாஜக கிட்ட பதினோரு ஆண்டுகள் பல மாநிலங்களில் ஆட்சியை பறிகொடுத்த பிறகும் கூட இன்னமும் உங்களால் தேஜஸ்வியை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவதற்கு உங்களுக்கு முடியல. எலெக்ஷனுடைய நாமினேஷன் முடிஞ்சு க்ளோஸ் ஆகி வித்ட்ராயலும் க்ளோஸ் ஆன பிறகும் எதிர்த்து அஞ்சு தொகுதியில் நாங்கள் போட்டிடுறோம், இன்னொருத்தர் கூட எட்டு தொகுதியில் போட்டிடுறோம், கேட்டால் ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் போகும்னா நீங்கள் திருந்துறதுக்கு தயாராக இல்லை, பாடம் படிக்க தயாராக இல்லை. தோல்விக்கான காரணங்களை ஆராய்வதற்கு பொறுப்பேற்றால் தான் நீங்கள் காரணங்களை ஆராய முடியும். இப்போ வரைக்கும் ஏற்றுக்காம தான் நீங்கள் இருக்கிறீங்க. சமீபத்தில் அப்படி எனக்கு தோணுது, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலில் காங்கிரஸ் இப்போது இருக்கிற மூன்று மாநிலங்களிலும் ஒருவேளை ஆட்சி இழந்துவிட்டு எந்த மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாமல் தேர்தலை சந்தித்தாலும் அவர்கள் செய்த தவறுகளை திருத்தி கொண்டு தேர்தலுக்கு போவார்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். பிஜேபி இவ்வளவு தவறு செய்கிறது, மொத்த அமைப்புகளும் காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னா தெருவுக்கு வர வேண்டாம். பெட்ரோல் விலையை ஒரு ரூபா ஒன்னே கால் ரூபாய் ஏற்றுனதுக்கு அவங்க வந்து அவ்வளவு ரோட்டில் உட்காந்து பண்ணல, சிலிண்டர் தூக்கிட்டு வந்து உட்காரல. இவங்க ஏற்றுனதுக்கு நீங்கள் எத்தனை ஒரு போராட்டம் அப்படி நாடே வந்து, அதாவது மீடியா கையில் எடுக்க வேண்டாம். ஆளுங்கட்சிக்கு ஒரு இத்தனைக்கு அந்த மெஜாரிட்டி சர்க்கார் கூட கிடையாது, கூட்டணி சர்க்காரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களே உங்களால் வந்து ஒரு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க எடுத்து பெரும் பிரச்சனையாக மாற்றுவாங்கப்பான்னு சொல்கிற அளவுக்கு முடியலன்னா பிரச்சனை உங்ககிட்ட இருக்குது. மக்கள் அவன் அன்னாட தேவைக்கு ஓடிக்கிட்டு இருக்கான் சார். நீங்கள் அவன் ஏன் விழிப்போடு இல்லைன்னு கேட்குறீங்கன்னா நீ அவன்கிட்ட போய் பேசுனியா? மீடியாவில் நீங்கள் உங்கள் சேனலில் போடுறது அல்லது ஓரளவுக்கு பேலன்ஸாக இருக்கக்கூடிய சேனல்கள் மட்டும்தான் பேசுவாங்க. அவன் நாள் முழுக்க வேறு விஷயங்களை கேட்கறதுக்கு மீடியாவை மத்திய அரசு கட்டுப்படுத்துது, உங்களுடைய அரசியல் எதிரி கட்டுப்படுத்துகிறாங்கன்னா அவங்ககிட்ட நேரடியாக போகிற வேலையை ஏன் செய்யலைன்னு உங்களை தான் கேட்டுக்கணும். அப்போ இதுக்கு எதிர்வினை சமூகம் ஏன் ஆற்றவில்லை என்று சொன்னால் எதிர்கட்சிகளே போதுமான அளவுக்கு இதை எதிர்வினை ஆற்றலை, அரசியல் செய்யலைன்னும் போது இதுலேயே உங்களால் அரசியல் செய்ய முடியல, எதில் செஞ்சிட போறீங்க அப்படிங்கிற கேள்வி அவங்க அவங்கள நோக்கி கேட்டுக்கிறது சரியாக இருக்கும்.
ம். சரி, வரக்கூடிய நாட்களில் இந்த ஓட்சோரி விஷயத்தில் என்ன நடக்கு, இன்னும் வந்து தெளிவுகள் ஆதாரங்களை வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து பேசுவோம் இதை பற்றி.